வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. பிப்ரவரி 18 இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் உலகையே உன் வசமாக்கலாம் என்கிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். ஐயா, உலகையே வசமாக்குவது இருக்கட்டும், என் துணையையே என் பிள்ளைகளையே வசமாக்க முடியவில்லையே என்கிறீர்களா? அழகாக அற்புதமாக இன்றைக்கு அதற்கான விளக்கத்தை தருகிறார். பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம் இந்த மூன்றினை இடம், காலம், தொடர்பு கொள்ளும் நபர்கள் இந்த மூன்றினுக்கு ஒப்ப முறையாக பயன்படுத்தினால் உலகினையே வசமாக்கலாம் என்கிறார். எப்படி? ஒரு கணவன் மனைவி என்று எடுத்துக்கொண்டால் முதலில் தியாகம் என்கிற ஒன்றை நாம் எடுத்து பார்ப்போம். தியாகம் என்கிற ஒன்று மனைவியிடம் அல்லது கணவனிடம், துணையிடம் பொதுவாக எப்போதும் எந்த காலத்திலும் நாம் அதனை செயல்முறைப்படுத்தலாம். எந்த இடத்திலும் என்று வரும்போது கற்பு என்ற ஒரு இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்திலும் தியாகத்தை நாம் பின்பற்றலாம். இப்படியாகத்தான் நாம் உறவு கொள்கிற உறவுகள், நண்பர்கள், முகம் தெரியாத நபர்கள், இப்படி யாராக இருந்தாலும் இந்த பொறுமை, விட்டு கொடுத்தல், தியாகம் என்கிற இந்த மூன்றினையும் அந்த இடம், காலம், அந்த தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்களுக்கு ஏற்ப அளவாக முறையாக பயன்படுத்தினால் அத்துணை பேரையும் நம்முடைய வசமாக்கலாம், நம்புங்கள் என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். அது மட்டுமல்ல, பிறருடைய எண்ணத்தை மதிப்பது, பிறருடைய செயலை பாராட்டுவது, பிறர் செய்த செயலுக்கு உதவிக்கு எப்போதும் நன்றி பாராட்டுவது என்கிற இத்தகைய பண்புகளை எல்லாம் நாம் வளர்த்து கொண்டால் இந்த உலகை நம்முடைய வசமாக்குவது எளிது என்கிறார். அதை விட மிக முக்கியமாக அருள்தந்தை அவர்கள் ஒரு கூற்றினை சொல்கிறார். ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் உயர்ந்த நெறி என்று சொல்கிறார். ஒழுக்கமாக நேர்மையாக வாழ்பவருக்கு இந்த உலகம் வசப்படும் என்று அருள்தந்தை அவர்கள் கூறுகிற அந்த கூற்றினை உங்களுக்கு செய்தியாக சொல்லி இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.